அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று இம்முறை இடம்பெற்ற கணித வினாத்தாளில் உள்ள பகுதி இரண்டில் அமைந்த சில கேள்விகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் எமது Maths With Nisath எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏனையவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நேரடியாக அந்த பகுதி ஏயில் அமைந்த முதலாவது கேள்வியை பற்றி பார்ப்போம். முதலாவது கேள்வியை பாருங்கடா. ஒரு தொலைக்காட்சி பெட்டியின் விலை ரூபா 84,000 ஆக உள்ள தொலைக்காட்சி பெட்டிகளின் இருப்பு விற்பனைக்கு உள்ளது. சங்கரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை வாங்கிய விதமும் ரேவதி வேறொரு தொலைக்காட்சி பெட்டியை வாங்கிய விதமும் கீழே தரப்பட்டுள்ளன. இப்படி ரெண்டு விளம்பரங்கள், சங்கரி வாங்கின அந்த விடயமும் ரேவதி வாங்கின அந்த முறையும் ஒரு அட்டவணையில சொல்லப்படுது. சங்கரியை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிதி நிறுவனத்திலிருந்து ரூபாய் 84,000 ஆண்டு எளிய வட்டிக்கு ஓர் ஆண்டிற்கு கடனாக பெற்று தொலைக்காட்சி பெட்டியை வாங்குகின்றார். ஆண்டின் இறுதியில் ரூபா 10,920 வட்டியுடன் கடனை செலுத்தி கடனிலிருந்து விடுபடுகின்றார். அப்ப தெளிவாக விளங்கணும், சங்கர் என்கிறவ ஒரு பேங்கோ அல்லது நிதி நிறுவனத்தில் வந்து அந்த தொலைக்காட்சி பெட்டியினுடைய விலை ரூபாய் 84,000 என்று சொல்லப்படுது. அந்த 84,000 ரூபாய் பெறுமதியான தொலைக்காட்சியை வாங்குவதற்கு நிதி நிறுவனத்தில் லோன் எடுக்க கடனாக அந்த 84,000 ரூபாவை பெற்றுக்கொள்றான். அந்த கடனை ஒரு வருடத்தால திருப்பி கொடுக்கும் அந்த ஒப்பந்த அடிப்படையில் அந்த கடன் எடுபடுகின்றது. அந்த கடனுக்காக அந்த நிதி நிறுவனத்தில் ஓர் ஆண்டின் முடிவில் செலுத்த வேண்டிய இன்ட்ரெஸ்ட், அந்த மொத்த வட்டி ரூபா 10,920 என்று சொல்லப்படுது. கடனை செலுத்தி கடனிலிருந்து விடுபடுகின்றார் என்கிற அந்த தரவு சொல்லப்படுகின்றது. கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப ரேவதி என்கிறவைய பார்த்தீங்கன்னு சொன்னா வாடகை கொள்வனவு முறையில 12 சம மாத தவணை தொகைகளில் வட்டியுடன் பணத்தை செலுத்துவதன் பேரில் தொலைக்காட்சி பெட்டியை வாங்குகின்றார். இங்கு வட்டி குறைந்து செல்லும் மீதி முறைக்கு கணிக்கப்படுகின்றது. ஓர் ஆண்டின் தவணை தொகை செலுத்தப்பட்டு முடிவடையும் போது சங்கரி செலுத்திய மொத்த வட்டியாக ரூபா 10,920 வட்டியாக ரேவதியும் செலுத்துகின்றார் என்கிற தரவு ரேவதிக்கு சொல்லப்படுகின்றது. கேள்வி என்னன்னு சொன்னா, இருவரும் வட்டியை செலுத்தும் ஆண்டு வட்டி வீதங்களை வேறு வேறாக கண்டு வாடகை கொள்வனவு முறையில் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம் நிதி நிறுவனத்தினால் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதத்திலும் கூடியது என காட்டுக. ஒரு நிறுவல் போன்று இந்த கேள்வியை கேட்கப்படுகின்றது. அப்ப இது ஒரு 10 மார்க்ஸுக்குரிய ஒரு கேள்வி பகுதி பிள்ளைகள். இதை எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம். பாருங்க, சங்கரி என்று எழுத வேண்டும். முதலாவது சங்கரி என்ற கூற்று சொல்லப்படுது. சங்கரி வந்து அந்த 84,000 ரூபாய் பெறுமதியான தொலைக்காட்சியை வாங்குவதற்கு நிதி நிறுவனத்துல லோன் எடுக்கா. அப்ப அங்கு அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம் எவ்வளவு என்று பார்ப்போம். அப்ப ஆண்டு வட்டி வீதம் என்று நீங்க அந்த வசனத்தை போட்டு எழுத வேண்டும். ஆண்டு வட்டி வீதம் என்று போட்டு எடுத்த லோன் உங்களுக்கு தெரியும், இது ஒரு எளிய வட்டி என்கிறதால பிள்ளைகள் எடுத்த லோன் வந்து 84,000, 84,000. அதற்கான மொத்த வட்டி, ஒரு வருடத்துக்கான மொத்த வட்டி 10,920, 10,920 என்று சொல்லப்படுது. சதவீதம் என்று சொன்னா 100 பெறுமதி என்று தெரியும். இவ்வாறு போடும்போது ஓர் ஆண்டுக்கான வட்டி சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த வட்டி சதவீதத்தை பார்க்கிற முறை தான் இந்த மெதட் ஆக இருக்கும். அப்ப 2 பூஜ்ஜியமும் 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். மேலுக்கு வார ஒரு பூஜ்ஜியமும் கீழுக்கு வார ஒரு பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். இறுதியாக 1092 84ஆல வகுத்து கொள்ள வேண்டும். அப்ப 109ல 84 ஒரு முறை வரும். அதை போட்டு கழித்தீங்கன்னு சொன்னா 5 2. அப்ப அந்த ரெண்டை கீழுக்கு இறக்கினா 252 என்று வரும். 252ல 84 என்கிறது 3 போட்டு பார்ப்போம். 84 3 மடங்கு எத்தனை வருது என்று பார்ப்போம். காரணம் இந்த 2 வாரத்தால கடைசி இலக்கம் 2 வாரத்தால அந்த 2 வரக்கூடிய பெருக்க 3ஆல பெருக்கும் போது 2 வருகுது என்கிறதால 3 4ஆல பெருக்கினா 12க்கு 2 போட்ட 1 மிச்சம். 3 8 24 1 25. அப்ப 252 சரியாக வருதா இல்லையா? ஸோ 3 மடங்கு வரும். அப்ப 252 கழிக்கும் போது 0 வரும். அப்ப எத்தனை சதவீதம்? 13% அந்த நிதி நிறுவனத்தில் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதமாக இருக்கும். இது சங்கரிக்கு. அடுத்த கூற்று யாருன்னு சொன்னா ரேவதி. இந்த ரேவதி என்ன செய்யறான்னா வாடகை கொள்வனவு முறையில் அந்த டிவி, அந்த தொலைக்காட்சியை பெற்றுக்கொள்றா என்ற தரவு சொல்லப்படுது. 12 சம மாதம் என்று சொல்லப்படுது. அதற்கான மொத்த வட்டியும் 10,920 என்று சொன்னா நீங்க தெளிவாக அந்த தவணை தொகை பணம் காண்ற படிமுறை, ஆண்டு வட்டி வீதம் காண்ற படிமுறையெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதன் அடிப்படையில இதை எவ்வாறு செய்து கொள்வது என்று சொன்னார் பிள்ளைகள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது 84,000 பெறுமதியான தொலைக்காட்சி பெட்டியை 12 சம மாதம் என்று சொல்லப்படுது. அப்ப முதலாவது நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் கடன் பகுதியை கண்டுபிடிக்க வேண்டும். கடன் பகுதி ஏனென்னா 84,000 பெறுமதியான தொலைக்காட்சி பெட்டிக்கு ஏற்கனவே நம்ம தியரி விடயத்துல படிச்சிருப்போம். ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் செலுத்தி இருந்தா முதலாவது வசனம் வந்து செலுத்த வேண்டிய மீதி என்று வரும். அப்ப இது அட்வான்ஸ் வந்து முதற்கட்ட பணம் என்ன செய்யல, முதல் அதாவது ஆரம்ப பணம் முற்பணம் வந்து செலுத்தல. அப்ப முற்பணம் செலுத்தாத காரணத்தினால அந்த படிமுறை என்ன செய்யாது, வராது. அப்ப செகண்ட் படிமுறை கடன் பகுதி வட்டியின்றி தவணை பணம் என்றும் சொல்லப்படும். அந்த கடன் பகுதி எப்படி பார்க்கணும் என்று சொன்னா 84,000 பெறுமதியான தொலைக்காட்சி பெட்டியை 12 சம மாதத்துக்கு இடையில கட்டி முடிக்க போறார் என்ற அந்த தகவல் சொல்லப்படுது. அப்ப 12ஆல பிரிக்கும் போது 12ஐயும் 84ஐயும் சுருக்கலாம். உங்களுக்கு 12ஆம் வாய்ப்பாடு தெரியும். 84ல 12 7 முரண்டு வரும். அப்ப 7ஓட அந்த 3 சைபரை சேர்க்கும் போது ரூபாய் 7,000 என்று கிடைக்கும். இது மாதம் மாதம் வட்டி இல்லாம செலுத்த வேண்டிய தவணை கட்டணமாக காணப்படும். அதன் பிறகு அடுத்த செய்முறையை பாருங்க. இவ்விடத்தை நோட் பண்றேன். மாத அலகு வட்டியை பார்ப்போம். அப்ப மாத அலகு வட்டி என்றா இதுக்கும் ஒரு சதவீதம் ஒன்று சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனா கேள்வி என்னன்னு சொன்னா பிள்ளைகள் தெளிவாக விளங்கணும். இங்க வார சதவீதமும் இந்த வாடகை கொள்வனவுல வார சதவீதத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ரெண்டு சதவீதத்திலையும் எது பெரிய சதவீதம் என்று சொன்னா வாடகை கொள்வனவுல வார அந்த ஆண்டு சதவீதம் தான் பெரிதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிறுவல் போன்று அந்த கேள்வி அமைகின்றது. அப்ப இங்கேயும் சதவீதம் கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப உங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இப்ப 10% என்றால் நம்ம 100க்கு 10 என்று போட்டு அந்த கணக்கை செய்து கொள்வோம். ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஆனா இங்கே சதவீதம் கண்டுபிடிக்கணும் என்கிறதால அப்ப நம்ம 100க்கு எத்தனையோ போடுவோம், எக்ஸ் என்று போடுவோம். சதவீதம் தெரியாது, எக்ஸ் என்று போட்டு தர கடன் பகுதியால பெருக்கி வார விடைய 12ல் 1 மாத சதவீதமாக மாற்றணும் என்று சொன்னா, மாத அலகு வட்டியை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னா அதை வார விடைய 12ஆல பிரிக்கணும். அப்ப பிரித்தலாக செய்ய முடியாது, அதனால தான் பெருக்கல் என்று போட்டு 12ல் 1 என்று போட்டிருக்கேன். தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப சுருக்கலை பாருங்கடா, 2 பூஜ்ஜியமும் 2 பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். அதன் பிறகு 12ஐயும் 70ஐயும் ரெண்டால சுருக்கி கொள்ளலாமே. 6 முறை இங்க 35 முறை, இனி சுருக்க முடியாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது 35 எக்ஸின் கீழ் 6 என்று வரும் மாத அலகு வட்டி எக்ஸ் சார்பாக அந்த விடையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அடுத்த ஸ்டெப் மாத அலகு எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும். அதற்கான சமன்பாடு n by 2 n plus 1 என்று வரும். N by 2 n plus 1 ஒரு முக்கோண எண் கோலம், அந்த முக்கோண எண்ணை காண்பதற்கான ஒரு சூத்திரம். அதைத்தான் n by 2 n plus 1 என்று போட்டு எத்தனை மாதம் என்று சொல்றான் 12. அதை ரெண்டால பிரித்து 12ஓட ஒன்றை கூட்டும் போது 13 என்று வரும். அப்ப ரெண்டையும் 12ஐயும் சுருக்கின 6 முறை 6 13ஆல பெருக்கும் போது மாத அலகு எண்ணிக்கை 78 என்று வரும். இப்ப மாத அலகு வட்டியும் மாத அலகு எண்ணிக்கையையும் கண்டுபிடித்தா அந்த ரெண்டையும் பெருக்கும் போது வரக்கூடிய அடுத்த விடயம் மொத்த வட்டி என்று படிச்சிருக்கோம். அதை நான் மேல் எழுதி கொள்றேன் இவ்விடத்தை. அப்ப மொத்த வட்டி என்று சொன்னா யாரை யாரால பெருக்கணும்? மாத அலகு வட்டிய மாத அலகு எண்ணிக்கையால பெருக்கணும் என்று படிச்சிருப்பீங்க. மூன்றாம் தவணை பாட புத்தகத்துல ஃபர்ஸ்ட் அலகு சதவீதம் என்ற பாடத்தினூடாக படிச்சிருப்பீங்க. அப்ப மொத்த வட்டி சொல்லப்படுது தரவுல 10,920. இங்க கட்டப்பட்ட அதே வட்டி தான் வாடகை கொள்வனவுலையும் கட்டப்படுகின்றது என்கிற தரவு சொல்லப்படுது. 10,920 சமன் மாத அலகு வட்டி 35 எக்ஸின் கீழ் 6 தர மாத அலகு எண்ணிக்கை 78. இதை பிரதி ஈடு செஞ்சு அந்த எக்ஸினுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப 6ஐயும் 78ஐயும் சுருக்கலாம். ஒரு முறை ஒன்று மிச்சம் 18 3 முறை. அதன் பிறகு பாருங்கடா 10,920 சமன் 35 தர 13 தர எக்ஸ் இப்படி பெருக்கமாக எழுதுறேன். அப்ப எக்ஸை கண்டுபிடிக்கணும் என்றால் நீங்க மொத்தமாக பெருக்கி சமனுக்கு அங்கால கொண்டு போய் பிரித்தலாகவும் செய்யலாம். அல்லது நீங்க மொத்தமாக பெருக்காம தரையை போட்டு அதை சமனுக்கு அங்கால போனா 10,920 35 தர 13 என்று போட்டும் சுருக்கி விடைய பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப 10,920 நான் 35ஆல பிரிக்க முடியுமாங்கிறத பார்ப்போம். அப்ப எத்தனை முறை வரும் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும். 3 முறை போட்டு 5 3 15 105 என்று வரும். கழித்தீங்கன்னா 4 42, 42ல 35 ஒரு முறை 35 7 மிச்சம் 70, 70ல 35 2 முறை கழித்தா பூச்சி. அப்ப இவரையும் இவரையும் மொத்தமா சுருக்கினா 312 என்று வரும். அந்த 312 திருப்பி பாருங்க, கீழுக்கு 13 இருக்கு. அப்ப 312 13ஆல பிரித்து பார்ப்போம். 2 முறை 26, 5 மீதி 2 கீழே இறக்கின 52, 52ல 13 4 முறை என்று வரும். 52 கழித்தா 0. ஸோ 24% என்று ஆன்சர் கிடைக்கும். அப்ப நீங்க பெருக்கி மொத்தமா பெருக்கியும் 10,920 இங்க பெருக்கி வார விடையால சுருக்கினாலும் பிரித்தாலும் உங்களுக்கு ஆன்சர் 24% என்று தான் வரும். அப்ப இதெல்லாத்தையும் எழுதி போட்டு அவன் என்ன சொல்றான்? ரேவதி அதாவது சங்கரி வந்து நிதி நிறுவனத்தில் கிடைத்த ஆண்டு வட்டி வீதம் வாடகை கொள்வனவுல கிடைத்த ஆண்டு வட்டி வீதத்தை விட குறைவாக இருக்கணும். அல்லது அவன் சொல்ற வசனத்தை பாருங்க, இருவரும் வட்டியை செலுத்தும் ஆண்டு வட்டி வீதங்களை வேறு வேறாக கண்டு, ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டோம். இங்க 13%, இங்க 24% வேறு வேறாக கண்டு வாடகை கொள்வனவு முறையில் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம், இந்த முறையில் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம் நிதி நிறுவனத்தினால் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதத்திலும் கூடியது. அப்ப இந்த ரெண்டு விடையை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது 13% விட 24% பெரிதா இல்லையா? அப்ப அவன் சொன்ன மாதிரி அந்த விடை அமைகின்றதா இல்லையா? இதுதான் முதலாவது கேள்விக்கான விளக்கமாக இருக்கும். அப்ப இவ்வளவுத்தையும் நீங்கள் செய்து கொள்ளும் போது இந்த முதலாவது கேள்வியில 10 புள்ளிகளை மிக இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். அடுத்தடுத்த வீடியோவில் அந்த தொடர்ச்சியான கேள்வி பகுதிகள் உங்களுக்கு இந்த Maths with Nisath YouTube channel ஊடாக பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.